உதயநிதியை குறிவைத்து இறங்கிய அமலாக்கத்துறை, அடுக்கடுக்கா சிக்கிய ஆதாரம், கடும் பீதியில் முதல்வர் குடும்பம். திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி, திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் மற்றும் குறிப்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரை குறிவைத்து அமலாக்கத்துறை அதிரடி சோதனையை மேற்கொண்டு வருகிறது. இதில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான Accord Distillers and Brewers Private Limited மதுபான ஆலையுடைய அலுவலகத்தில் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர் அமலாக்கத்துறையினர். அமலாக்கத்துறை சோதனை நடத்தும் ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான Accord Distillers and Brewers Private Limited மதுபான ஆலை அலுவலகத்தில்தான் தமிழ்நாடு டாஸ்மாக்கிற்கு மதுபானங்களை சப்ளை செய்யும் கணக்கு வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக அமலாக்கத்துறைக்கு கிடைத்த தகவலின்படி தமிழ்நாடு அரசும் ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபான ஆலைக்கும் இடையே ஒப்பந்தம் உள்ளது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் டாஸ்மாக் கடைகளுக்கான கொள்முதல் நடைபெற்று வரும் ஆவணங்களின் அடிப்படையில் சோதனை நடைபெற்று வரும் நிலையில் அமலாக்கத்துறை ஆவணத்திற்கும் நிறுவனத்திற்கும் ஆவணத்திற்கும் கணக்கில் குளறுபடி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த குளறுபடிகள் அனைத்துமே தற்போது நடந்த சோதனையின் மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக திமுக எம்பி ஜெகத் ரட்சகனின் மதுபான ஆலையில் இருந்துதான் மாதம் மாதம் டாஸ்மாக்கிற்கு அதிக அளவிலான மதுபானங்கள் சப்ளை செய்யப்பட்டு வருவதாகவும் மற்ற கம்பெனிகளை விட இந்த கம்பெனி தான் அதிக அளவில் லாபம் ஈட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அந்த துறை சார்ந்த அமைச்சர்களுக்கும் அந்த நிறுவனம் கமிஷன் அடிப்படையில் பல கோடி பணம் கொடுத்து வருவதாகவும் அமலாக்கத்துறை சோதனை மூலம் கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோல எஸ் என் ஜே கால்ஸ் போன்ற மதுபானம் ஆலையுடைய அலுவலகத்திலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான Accord Distillers and Brewers Private Limited மதுபான ஆலை அலுவலகத்தில் இருந்து கைப்பற்றப்படும் ஆவணங்களை கொண்டு இன்னும் பல மதுபான ஆலைகளில் சோதனை நடத்த அமலாக்கத்துறை திட்டமிட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக அரசு மதுபான ஆலைகளில் கொள்முதல் செய்யும் மதுபானங்களில் குறித்த தகவல்களிலும் முறைகேடு செய்யப்பட்டிருப்பதை அமலாக்கத்துறை கண்டறிந்துள்ளதால் இது தொடர்பாக அமலாக்கத்துறையினர் தொடர் சோதனை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதில் துணை முதல்வர் உதயநிதிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எஸ் என் ஜெயமுருகனும் அமலாக்கத்துறை வளையத்தில் சிக்கியுள்ளார். ஆயிரம் விளக்கு கிரீம்ஸ் ரோட்டில் உள்ள அரசு மதுபான ஒப்பந்ததாரரும் துணை முதல்வர் உதயநிதிக்கு நெருக்கமானவருமான எஸ் என் ஜெயமுருகன் என்பவருக்கு சொந்தமான எஸ் என் ஜே குரூப்ஸ் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் உதயநிதியை குறிவைத்துதான் சோதனை மேற்கொண்டு வருவதாக கூறப்படும் நிலையில் இது திமுக வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியது மட்டுமல்லாமல் முதல்வர் குடும்பத்தினரை கடும் பீதியில் ஆழ்த்தியுள்ளது என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.